ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. ஐபிஎல் லீக் போட்டிகள் இன்றோடு முடிவடைகிறது. இதுவரைக்கும் 68 போட்டி முடிஞ்சிருக்கிறது. அது முடிவில் இப்போ குவாலிஃபை ஆன அணிகள் பார்த்திங்கன்னா KKR முதலிடத்தில், RR இரண்டாம் இடத்துல, SRH மூன்றாம் இடத்துல, RCB நான்காம் இடத்துல. நேற்று சென்னையை வீழ்த்தி RCB நான்காம் இடத்திற்கு வந்துவிட்டது. ஆனாலும் இன்றைக்கி நடக்கிற ரெண்டு மேட்சும் ரொம்ப முக்கியம். யார் அடுத்தடுத்த லெவல் இடத்த பிடிக்கிறாங்கன்றதில் KKR மாற போகிறதில்ல. ரெண்டாவது இடத்துக்கு SRH போகுமா RR போகுமா, இந்த ரெண்டு கேள்வி தான். ஏன்னா RCB அதே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. அப்போ எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இன்றைக்கி பஞ்சாப்க்கு எதிராக மேட்ச் இருக்கிறது, ஆர்ஆருக்கு கொல்கட்டாவுக்கு எதிராக மேட்ச் இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்கன்னா ரன் ரேட் அடிப்படையில் யார் பலமாக இருக்காங்களோ அவங்க மேலே போவாங்க. இதில் ஆர்ஆருக்கு பின்னாடி மேட்ச் விளாட்றதுனால கொஞ்சம் கூடுதல் பலமாக சொல்லலாம். இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 69வது போட்டி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் பிபிகேஎஸ்க்கும் இடையிலான போட்டி. SRH மூணாம் இடத்துல இருக்கிறது, PBKS ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஹைதராபாத்தில் இன்றைக்கி மழை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் 22 முறை மோதியிருக்காங்க. அதில் SRH 15 முறை, PBKS 7 முறை. அப்போ SRH தான் ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது. மேட்ச் நாளான இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியன் 1 விதியன் 5 வருவதால் அது தொடர்புடைய SRH வீரர்கள் Abhishek Sharma, Travis Head, Heinrich Klaasen, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, Viyaskanth இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. ஸோ பல அணி வீரர்கள் ஃபாரின் வீரர்கள் கிளம்பிட்டாங்க. அதனால் பஞ்சாப் கிங்ஸில் நிறைய ஃபாரின் வீரர்கள் போயிட்டாங்க. இருந்தாலும் இருக்கிற டீமில் Rilee Rossouw, Ashutosh Sharma, Harpreet Brar, Prabhsimran Singh, ராகுல் சகர், நாதன் எல்லிஸு, ஜித்தேஷ் சர்மா இவங்கெல்லாம் சிறப்பான பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் தன்னுடைய அணிக்காக பலம் சேர்ப்பாங்க. இதில் SRH மைதானத்தில் விளையாடுறதுனால SRH அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. உதயம் 6இடம் 1ஆக இருப்பதும் ஐந்தாம் அதிபதி மால் அங்கே அமர்ந்திருப்பதும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு கூடுதல் பலம். அதே போல் பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பாம்பு தலைமையில் உச்ச பாம்பாக இருக்கிறது. ஆனால் உச்ச பாம்பாக இருக்கிறதுனால திடீர் ஏற்றத்தையும் கொடுக்கும், திடீர் சறுக்களையும் கொடுக்கும், சொல்ல முடியாது. ஏன்னா பஞ்சாப் கிங்ஸு திடீர்னு தோக்கத்தானே போகிறாங்கன்னு நம்ம நினைப்போம், திடீர்னு ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரி, அதே போல் லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சுடைய லாபாதிபதி பொன் உச்சமாக இருந்து SRH நோக்கி வருவது எஸ்ஆர்ஹெச்சுக்கு கூடுதல் பலம். அதே போல் பஞ்சாப் கிங்ஸோட லாபாதிபதி மால் பார்த்தீங்கன்னா இவங்க தலை மேலே போய் உட்காந்துருக்கு, SRH தலை மேலே உட்காந்து நமக்கு பஞ்சாப் கிங்ஸை பார்க்குறது. அதான் நான் சொன்ன மாதிரி எதிர்பார்க்காத வெற்றியை பெறுவதற்கு கூட பஞ்சாப் கிங்ஸுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் பஞ்சாப் கிங்ஸை நோக்கி வரக்கூடிய கிரகம் மதியாக வர்றார், பாதகாதிபதி. இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, வெற்றி தருபவரும் அவர் தான். அப்போ வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வேணால் அந்த வெற்றியை கோட்டை விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. போட்டி நல்லபடியாக நடந்தால் SRH வெற்றி பெற்று ரெண்டாம் இடத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அனுமானம் நாம், தீர்மானம் இறைவன். நன்றி, வணக்கம்.